ஓகே, நாங்க வந்து இப்ப ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட் இருக்குது இங்க ஒரு இடத்துல கருத்தியா அது ஸ்ரீலங்கன்ஸ் வந்து குறைவா தான் இருக்கிறாங்க இந்த ஏரியால. ஸோ 16 திரம்னு சொன்னாங்க ரைஸ் அண்ட் கறி. நாங்க எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நம்ம ஸ்ரீலங்கன் <clears throat> Sigiriya chicken வந்து கொஞ்சம் ஸ்பைசியா உங்களுக்கு விளங்கும். இது ஸ்ரீலங்கன் டைப் வந்து எப்படி இது பலாக்கா எடுத்து பாருங்க, செம்மையா இருக்கு. இங்க இந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து என்னோட வீடியோ வந்து இவங்க ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஓகே, நாங்க வந்து இப்ப ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட் இருக்குது இங்க ஒரு இடத்துல. அங்க போறோம் நாங்க ரைஸ் அண்ட் கறி சாப்பிடுறதுக்கு. அங்க இருக்கான்னு பார்ப்போம் வா. ஸோ இது வந்து மீனா பஜார்ல இருக்குது. மீனா பஜார்னா இங்க கிரீக்குக்கு இந்த சைட்ல இருக்குது, பாலிவுட்டுக்கு பின்னுக்கு இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட் வந்து. ஸோ நாங்க வந்து பார்ப்போம் எங்க எப்படி சாப்பாடு, என்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்லி. இங்கதான் இருக்கு ரெஸ்டாரண்ட். இதுதான் அந்த பாதுபாய் ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற ஷாப் வந்து ஜம்ஜம். இந்த ஷாப் எலக்ட்ரானிக்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிக்குது. இங்கிட்ட வந்து பாருங்க. ஸோ நான் உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம் வா. ஓகே. வா வா. ரைஸ் அண்ட் கறி තියෙනවද? இப்போ மேலே போவோம். மேலே தான் இங்க சாப்பாடு செக்ஷன் வச்சுக்கிறாங்க. ஸ்ரீலங்கன் ஆத்தென்டிக் ஃபுட் சாப்பிட போறோம். ஸோ இங்க மிச்சம் க்ரௌட் இருக்குது. ஏன்னா ஸ்ரீலங்கன்ஸ் வந்து குறைவா தான் இருக்கிறாங்க இந்த ஏரியாவில். ஸோ அவ்வளோ க்ரௌட் இருக்குது இந்த டைமில். நாங்கள் இப்போ வந்திக்கிறோம் 9:30. என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் இப்போ கீழே இருக்கிறோம். இப்போ வருவாங்க ஆர்டர்ஸ் எடுக்க, அதுக்காக பார்ப்போம் சாப்பாடு. இப்போ நான் இப்போ ரெண்டு ரைஸ் அண்ட் கறி எடுக்க போகிறோம். ரைஸ் அண்ட் கறி எவ்வளோ? கீழே 16 திரம்னு சொன்னாங்க ரைஸ் அண்ட் கறி. நாங்கள் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ ரைஸ் அண்ட் கறியா ரொட்டி, பொல் ரொட்டி எடுப்போமா? இந்த ரொட்டி ஒன்றும் ரொட்டி இது எடுப்போம், போர்ஷன் ஒன்று. ரொட்டி තියෙනවද? ඔව්. පොල් රොටි මේකේ අර මේක තියෙනවද? අර කේෂු නට් කරි එහෙම තියෙනවද? කජු කරි, කජු කරි නැද්ද අද? නෑ, කජු කරි නැද්ද අද?
කජු කරි.
நம்ம ஸ்ரீலங்கன் <clears throat> Sigiriya Kandyan dance, அதுக்கப்புறம் இந்த ஸ்ரீலங்கன் கிங், இந்த மாதிரியெல்லாம் வச்சு கொஞ்சம் நல்ல ஒரு இதாக இருக்குது இங்கே.
ஸோ நான் வந்து ஃபுட் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ நாங்கள் வந்து ஃபுட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிறோம். ஃபுட் வந்துட்டு. ஃபுட் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி டேஸ்ட் என்ன விஷயம்னு பார்ப்போம். இப்போ எங்களோட ஃபுட் வந்துருச்சு. ஸோ, இந்த ஃபுட்டை பாருங்க எப்படின்னு. இதுதான் வந்து ரைஸ் அண்ட் கறி. இதில் வந்து இது அந்த கொச்சிக்காய் வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க. இது நேக்கு முன்னாடி கிரிகொஸ், பலாக்கா, ஜாக் ஃப்ரூட் அது வந்திருக்கு. இது கரோலை. இது வந்து ட்ரை ஃபிஷ் வந்து இருக்குது. அடுத்தது வந்து டால் எல்லாருக்கும் தெரியும். இது இந்த கீரை வந்து இங்கே வந்து கொஞ்சம் ஃபேமஸ், வட்டார கீரை, பத்தா கீரைன்னு சொல்றாங்க. இது வந்து கிழங்கு ஒரு பை. இது வந்து கத்திரிக்காய். அதோட சேர்த்து நாங்கள் சிக்கன் எடுத்தோம். சிக்கன் வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக உங்களுக்கு விளங்கும். இது ஸ்ரீலங்கன் டைப் வந்து எப்படியும் ஸ்பைசியாக தான் இருக்கும். ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் எப்படின்னு சொல்கிறோம். இதோட சேர்த்து நாங்கள் வந்து ரொட்டியும் சம்பலும் எடுத்தோம். ரொட்டியும் சம்பலும் வருது. ஸோ அது வந்து போகிறதையும் பார்க்கலாம் உங்களுக்கு. ஸோ ரொம்ப சாப்பிட முடியலையே, அதான் ஃபர்ஸ்ட்டுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட்டு அதுக்கப்புறமா மற்ற எடுத்து சாப்பிடுவோம்னு இருக்கோம். இது பலாக்கா எடுத்து பாருங்க, செம்மையா இருக்கு. அப்புறம் நம்ம எப்பவும் தேடி வர ஒரு சாதம் தான் இது. ட்ரை ஃபிஷ் கருவாடுன்னு சொல்லுவாங்க. கருவாடு எல்லாரும் தெரியும்ல? ஓகே, கருவாடு எல்லாரும் தான் கருவாடு தானே?
Yes, of course.
நல்லா இருக்கு கருவாடு. கருவாடுக்காக தான் நாங்க வர்றது. என்னதான் சிக்கன் கிக்கன் வந்தாலும் கருவாடுன்னு வந்துட்டா தனியா வச்சு சாப்பிடுவோம். இன்னொரு ரைஸும் கறி எடுத்துருவோமா?
இல்ல, ரொட்டி, ரொட்டி.
ரொட்டியை சாப்பிட்டுட்டு பார்ப்போம். சிக்கன் பாருங்க, இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் தான் இருக்கும் நம்ம ஆக்குறது. நல்லா இருக்குல்ல?
செம்ம. இது என்ன? ஃப்ரையா?
ඕකේ. ෆ්‍රේම් එකේ ඉන්නවනේ අපි. රොටි අපි දැන් රොටි සම්බල பாருங்க எப்படி இருக்குது. ரொட்டி வந்து பொல் ரொட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. சேர்த்து சம்பல், கட்டை சம்பல்னு சொல்லுவாங்க. ரொட்டி ம் ஆ? அவ்வளோ. ஸோ அந்த சம்பல் வேற level. ரொட்டி தின்னு பாருங்க எப்படி இருக்குன்னு. சம்பல் எப்படி ஸ்பைசியா நல்லா இருக்கா?
என்ன ஸ்பைசி.
ரைஸ் அண்ட் கறி எப்படி இருக்கு?
தரமா இருக்கு. நல்லா இருக்கு.
கைஸ், இங்க அந்த ஒரு விஷயம் ஒன்று பார்த்தேன் இப்ப. இங்க இந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து என்னோட வீடியோ வந்து இவங்க ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா இது என்னோட வீடியோ தான் இது. இங்க வந்து ப்ளே ஆயிட்டு இருக்கு. இங்க பாருங்க கைஸ். இங்க பாருங்க, இது வந்து நான் முன்னாடி ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வந்து எடுத்த வீடியோ. ஸோ இது வந்து இவர் இங்க டிவில இங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க வீடியோ வந்து. So இங்க பாருங்க, நாங்க இருக்கோம். ஸோ இந்த கடையில வந்து நம்ம இதை போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ அது ஒரு நம்மளுக்கு கிடைச்ச வெற்றியா.
ஹலோ கைஸ், வந்து இந்த சாப்பாடை பாருங்கள் எப்படி இருக்குது. ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் எல்லோ ரைஸ் இருக்குது, அதுக்கு கருவாடுன்னு அந்த கருவாடு கறி இருக்குது, கிழங்கு, அது கத்திரிக்காய், இந்த மாதிரி ஸ்ரீலங்கன் ஆத்தென்டிக் ஃபுட் அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. ஃபிஷ் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இருக்குது. அதோடு சேர்த்து இந்த ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த ஸ்ரீலங்கன் ஷாப்பில் கிடைக்கிது. நிறைய வித்தியாசமான வகையான ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது இங்கே. அதோடு சேர்த்து இதான் நாங்கள் தேங்காய் ரொட்டி, தேங்காய் பூ ரொட்டி நாங்கள் சாப்பிட்டது. இது அடைன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அடை தான். அதுக்கப்புறம் இந்த சோட்டீஸ் இந்த ஐட்டம் எல்லாம் இங்கே வந்து அவங்க சாப்பிடுறது. இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் டைப் டேஸ்ட் ஆகிடும். நீங்களும் இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா வந்தீங்கன்னா இதை சாப்பிட்டு பாருங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் நாங்கள் மீட் பண்ணலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.